அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வந்து பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது, சேரவே மாட்டேங்குது, அப்படியே சேர்ந்தாலும் சீக்கிரமாக தண்ணி மாதிரி வந்து செலவாகுது அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற முறையை ட்ரை பண்ணலாம். மேலும் வெளியிலிருந்து உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இப்போ நான் சொல்கிறது வந்து ட்ரை பண்ணலாம். அதாவது ஏதாவது ஒரு காரணத்துக்காக நம்மகிட்ட இருந்து பணம் வந்து வாங்கியிருப்பாங்க, திருப்பி தந்தரலாம்ங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு வருதா இல்லையான்னு தெரியல. ஆனால் வந்து ரொம்ப லேட் பண்ணிகிட்டே வந்து இருப்பாங்க. அந்த பணம் ஏன்டா கொடுத்தோம், எதுக்கு தான் உதவி செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம மைண்டு வந்து யோசிக்க தொடங்கிடும். அந்த மாதிரி வராத பணம் வருவதற்கும் இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். சில பூஜைகள் தாந்திரீக பரிகாரங்களை காட்டிலும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் வந்து ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆகுதுன்னு நம்முடைய சேனலை பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸில் நிறைய பேர் வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை என் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு சிலதெல்லாம் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் மூலமாக நிறைய வீடியோக்களில் வந்து காட்டியிருக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்னு பார்க்கும்போது இந்த பிரபஞ்ச சக்தியை சொல்லலாம், இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நம்ம சொல்லலாம். இதுக்கு நம்ம எந்த ஒரு மெனக்கெட வேண்டிய அவசியமுமே கிடையாது. ஒரு அமைதியான இடத்துல உட்காருவோம், நம்பிக்கையோடு வந்து செய்வோம், உடனேவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இது செய்யறதுக்கு பெருசாக எந்த ரூல்ஸும் இருக்காது. இப்போ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பீரியட்ஸ் டைமில் செய்யலாமானா தாராளமாக செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கும்போதும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இப்போது வேலை விஷயமா நம்ம வேற எங்கேயாச்சும் போய் ஒரு இடத்துல தங்குறோம், இல்லை ஊருக்கு போயிருக்கோம் அப்படிங்கும்போதும் அங்கேருந்து இந்த மெத்தடை வந்து செய்யலாம். அதனால் ரொம்ப ரொம்ப இது ஈஸியாகவும் இருக்குது, ஃபாஸ்ட்டாகவும் ரிசல்ட் கொடுக்குது. அப்படிங்கிறதுனால நிறைய வந்து இந்த மாதிரி மெத்தடை வந்து போட சொல்லி தான் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்குறாங்க. அதனால் நான் ஆன்மீக ரீதியான பரிகாரங்கள், அது கூடவே இந்த சுவிட்ச் வேர்டு மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் கோட் இதையும் வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணி தான் வந்து கொடுத்துட்ருக்கிறேன். ஏன்னா நம்முடைய சேனலை வேற்று மதத்தினரும் வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்ய விருப்பம் இருக்காது இல்லையா? அப்போ அவங்க பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை வச்சு இதை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாத்துக்கும் பொதுவானது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிரபஞ்ச சக்தியை சொல்லலாம். சரி, இப்போது நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை பயன்படுத்தும் போது அல்லது தினம் தினம் உங்களுடைய கையில் நீங்கள் எழுதிக்கும் போது ஏதாவது ஒரு வகையில் வந்து பண வரவு ஏற்பட்டுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இப்போ உங்களுக்கு தேவைப்படுது, இப்போ பசங்களுக்கு வந்துட்டு ஃபீஸ் கட்டணும், எனக்கு வந்து இப்போ ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை நீங்கள் உங்களுடைய கையில் எழுதும்போது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து பண வரவு ஏற்படும். அந்த எதுக்காக பணம் வேணும்னு கேட்டிங்களோ அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு இது, அதாவது இப்போது மற்ற தெய்வங்கள் கிட்ட வந்து நம்ம வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வேண்டுதல் தான் வைப்போம். பிரபஞ்ச சக்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆர்டர் போடுவோம், இல்லைன்னா நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து கற்பனை பண்ணுவோம். இது ரெண்டு தான் வந்து அதை ரொம்பவுமே விரும்பும். அதாவது இந்த பிரபஞ்ச சக்திக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னை வந்து மற்றவங்க நம்பணும் அப்படிங்கிறது மட்டும்தான். இது வந்து நம்மளுடைய ஆள் மனசில் இருக்குது அப்படிங்கிறதுனால ஆள் மனம் வந்து திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு செய்யும்போது அந்த விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காகவே வந்துட்டு இதை நம்பிக்கையோடு செய்யுங்க அப்படின்னு நான் நிறைய தடவை வந்து மென்ஷன் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா வெறுமனே வந்துட்டு டிவி பார்த்துட்டு செய்கிறது, ஃபோன் பார்த்துட்டு செய்கிறது, இல்லை யாருக்கிட்டையாவது பேசிட்டு இந்த கோடை கையில் எழுதலாமே அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. நான் சொல்கிற மெத்தட்லேயே பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரி, இப்போ வந்து இந்த மெத்தடை ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து பணம் தேவைப்படுதோ, இல்லை திடீர் எமர்ஜென்சிக்கு பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, பணம் விரயமாகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். நோ ரூல்ஸ், நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஓகேங்களா? சரி, இப்போது இதை எந்த நாளில் வேணாலும் செய்யலாம், எந்த நேரத்துலையும் செய்யலாம். இதுக்கு ராகு காலம் யமகண்டமும் பார்க்க தேவையில்லை, ஞாயிறு திங்கள்னும் பார்க்க தேவையில்லை. வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அப்போவெல்லாம் கூட நீங்கள் உடனேவே செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு கலர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த க்ரீன் கலர் வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் உங்ககிட்ட இல்லைன்னா கூட நீங்கள் எப்பவுமே வாங்கி உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணும்போது பெரும்பாலும் வந்து க்ரீன் கலரில் எழுதுகிற மாதிரி தான் வரும். அதனால் நீங்கள் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. மனசில் எந்த ஒரு கவலைகளும் குழப்பங்களும் சந்தேகங்களும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மெத்தடு செய்யறதுக்கு நம்ம பைசா செலவு பண்ணுறதில்ல, வெறும் நம்பிக்கைங்கிற ஒன்றை மட்டும்தான் வைக்க போகிறோம். நம்பிக்கையோடு பண்ணணும், அது ஒன்று தான் முக்கியம். அதனால் நீங்கள் வந்து மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. டீப் ப்ரீத் எடுங்க, இல்லைன்னா தண்ணீர் வந்து குடிச்சு உங்களை நீங்களே ரிலாக்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு நல்லா உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் எப்போதுமே பரபரன்ட்டு தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது நல்ல ஒரு சூடு வந்து பரவும், நல்லா வாமாக இருக்கும். அப்போ தான் வந்து இந்த மெத்தட் செய்யும்போது நம்மளுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதன் பிறகு உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில், அதாவது இடது உள்ளங்கையில் இப்போ நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினம் தினம் பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னே சொல்லலாம். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 199 621 147. இப்போ நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் தனித்தனியாக இந்த நம்பரை வந்துட்டு சொல்லணும். எழுதும்போது கேப் விடாமல் வந்து எழுதணும். சில நம்பர் வந்து நம்ம கேப் விட்டு எழுதுவோம், சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்பே விடக்கூடாது. இன்னொரு முறை சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நம்பர் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 199621147. இப்போ வந்து 199 அப்படின்னு கூட நீங்கள் சொல்லக்கூடாது, 199 அப்படின்னு தான் சொல்லணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையிலையும் எழுதிக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய இடது மணிக்கட்டு, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய ரிஸ்ட் பகுதி இருக்கு இல்லையா, மணிக்கட்டு, அங்கேயும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கலாம். மொத்தத்தில் லெஃப்ட் சைடு தான் கண்டிப்பாக வந்து எழுதணும், அதாவது இடது பக்கம் தான் கண்டிப்பாக வந்து எழுதணும். அதனால் உள்ளங்கையா இல்லை மணிக்கட்டான்ட்டு நீங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எழுதி முடித்த கையோட தினம் தினம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்க? இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு திடீர் ஏதாவது ஒரு பணம் கிடைக்குது, இல்லை வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்க்கு ஹஸ்பண்ட் வந்து திடீர்னு பணம் கொடுக்குறாங்க, இல்லைன்னா அம்மாவுடைய வீட்டிலேருந்து கொடுக்குறாங்க, அவங்களோட பிரதர்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு லாட்ரி வாங்கியிருக்கோம், அதில் நம்மளுக்கு வந்துட்டு பணம் வந்து விழுந்திருக்கு அப்படிங்கும்போது எப்படி நல்லா இருக்கும். அது மாதிரி பணம் உங்களை தேடி வந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அத்தனை சந்தோஷத்தையும் இப்போ நீங்கள் வந்துட்டு அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கணும், நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து கற்பனை பண்ணணும். அதுதான் வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த நம்பரை நீங்கள் தினந்தோறுமே குளிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பும் போதோ இல்லை ஏதாவது வேலைக்கு போகும்போதோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உடனே வந்துட்டு உங்களுடைய கையில் வந்து எழுதிக்கோங்க. தினந்தோறுமே வந்துட்டு நீங்கள் இதை எழுதுங்க. ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து பணவரவு அப்படிங்கிறது ஏற்பட்டுகிட்டே இருக்கும். எழுதுனா வந்துருமா, நம்பருக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்லாம் வந்து கேட்காதீங்க. நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இப்போ நம்மள நிறைய பேர்த்துக்கு பணம் கையில் இருந்தாலும் வீண் விரைய செலவு வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஓட்ட கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, உன் கையில் காசே நிற்காது, உன் பர்ஸில் பணமே நிற்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கூட இந்த மெத்தடை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து மாறும். இதை செஞ்சுட்டு சும்மா உட்காந்துட்டு இருந்தால் பணம் வரும் அப்படின்ட்டு நான் சொல்லலை. பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் வந்து இந்த மெத்தடுங்கிறது தகர்த்தெறிஞ்சு ஏதாவது ஒரு வகையில் வந்து பண வரவை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் எங்கேருந்து வரும், எப்படி வருங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தான் தெரியும். அதில் ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகளை எல்லாம் நீக்கி அந்த பணத்தை உங்களை நோக்கி வர செய்யும். அதுதான் இந்த மெத்தடோட ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதன் பிறகு இதனுடைய ரிசல்ட்டை எங்கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.